ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடி கொடியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். செடி கொடியெல்லாம் சிறப்பாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு என்ன பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி செவந்தி பூவை பற்றி ஒரு சிறப்பான பதிவை கொடுக்க போகிறோம். சில பேர் எங்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் காட்டுற செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது, எல்லாம் செழிப்பாக தான் இருக்குது, நாங்கள் வாங்கினா தான் பட்டு போயிடுது, காஞ்சு போயிடுது, அது என்னன்னு தெரியல, நீங்கள் அதுக்கு சரியான பதிவு எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நாங்கள் கொடுக்குற பதிவு சரியான பதிவு தான். இன்றைக்கி உங்களுக்கு இந்த செவ்வந்தியை பற்றிய சிறப்பான பதிவை தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் அப்படியே பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த செவ்வந்தி பூவை பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஒரு பெரிய செடியிலிருந்து நம்ம எடுத்து வச்சது எப்படி கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கேட்குறீங்க, மற்றதெல்லாம் நல்லதாக இருக்குது, உங்களுக்கு நல்லதாக இருக்குது, எங்களுக்கு தான் வரமாட்டேங்குதுன்னு. உங்களுக்கும் இது வருங்க. நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா மண் கலவைங்க. மண் கலவை நல்லா இருந்தால் தான் அந்த செடி கொடிகள் நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒரு மணலை போட்டு அந்த செடி நட்டு வச்சு வளர வளர வளருன்னா அது எப்படிங்க வளரும்? அதுக்கு தேவையான மண்ணை போடணும் இல்லைங்க. அப்போ தான் நாங்கள் அது வளரும். இதுக்கு வந்து மணலை எடுத்துக்கணும், இல்லாட்டா எம் சாண்ட் எடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா கோகோ பீட், இந்த மூணில் ஒன்று போடணுங்க. இப்போ வந்து இது ஒரு பங்கு எடுத்துக்கணுங்க. அடுத்து செம்மண் இருக்குது பார்த்திங்க, நல்ல செம்மண்ணாக எடுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இருக்குங்க, நல்ல செம்மண்ணாக எடுங்க. அந்த செம்மண்ணை எடுத்து பாருங்கள். இப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் நாங்கள் வச்ச செடி வந்து நட்டு வச்சுருக்கோம், அது வளர்ந்துச்சா வரலைன்னா உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அதனால தான் ஒரு நாங்கள் வச்சு ஒரு 10 நாள் ஆனால் அந்த செடியை எடுத்து காமிக்கிறோம். அதில் வேர் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை மாதிரி நீங்கள் நட்டு வச்சா உங்களுக்கு வேர் வரும். இந்த பாருங்கள், இதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மணலை பற்றி பார்த்தோம். இப்போ இதே இந்த செடியில் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா, அப்படியே அந்த கீழே கணுவுக்கு கீழே அந்த கீழே வேறோ பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன நாட்டை எடுத்தால் போதும். இந்த நாட்டை எடுத்து இல்லை அது திருப்பி நம்ம நட்டு வைக்கிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களை காமிக்கிறதுக்காண்டி இந்த கணுவிலிருந்து ஒன்று எடுத்து இதில் நம்ம பதியம் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ வந்து நம்ம உங்களுக்கு வந்து ஆற்று மணல் இல்லாட்டா அந்த இதை மணல் ஒரு பங்கு எடுத்துக்கணும்னு சொன்னோம். அதேமாதிரி ஆட்டு உரம் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. அதோட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா செம்மண்ணே ஒரு பங்கு எடுத்துங்க. மூணு கலந்து உரம் வைக்கும்போது அந்த செடி நல்லா வளரும். மண்ணை பொறுத்த வரைக்கும் பொல பொலன்னு இருக்கணுங்க. நம்ம ஹார்டாக இருக்கக்கூடாது. மண்ணோட்டம் காற்று நல்லா போயிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நல்லா வளரும். இப்போ ஓட்டை இருக்கணுங்க. இந்த பாரு, பின்னாடி வந்து ஓட்டை இருக்கணும். ஓட்டை இல்லைன்னா அந்த தண்ணி தேங்கி வேறு அழுகல் ஏற்படும். அந்த இந்த செடியை பெரிய நம்ம நட்டு வச்சிருக்க செடியை கூட தூக்கி காமிக்கணும். அதை பாருங்கள், எத்தனை ஓட்டை இருக்கணுங்க. எவ்வளோக்குள்ள ஓட்டை இருக்கோ அவ்வளோக்குள்ளவு நம்ம செடியானது சூப்பராக வளருங்க. நீங்கள் அதை மனதில் வச்சுக்கணும். செடியை ஓட்டை இல்லாமல் செடியை வளர்த்தோம்னா அந்த செடி சிறப்பாக வளராது. இப்போ இந்த பூக்கள் இவ்வளோ கொத்து கொத்தாக வளரணும் அப்படின்னா அந்த காம்பை வந்து கிள்ளி விடணுங்க. இதுக்கு வளர்கின்ற காலங்கள்ங்கிறது இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி தாங்க. இந்த குளிர் காலங்க இந்த காம்பை கிள்ளி விட்டிங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக பூக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் அது பெரிய புதர் மாதிரி வந்து ஒரு மஞ்சள் காடாக தெரியுங்க. அவ்வளோ அழகாக இந்த பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்குங்க. அதனால் இது வந்து நம்ம எடுத்து வச்சு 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 தோட்டம் ஃபுல்லாக நம்ம என்னலாம் செவந்தி பூவாக மாற்றிடலாம். இப்போ இந்த இவ்வளவு அழகான இந்த செவந்தி பூ வளர்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதற்கு நாங்கள் ஒரு உரத்தை பயன்படுத்தியிருக்கோம். அந்த உரம் தாங்க அதுக்கு காரணம். இப்போ உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பக்கத்தில் அந்த செடியிலேருந்து ஒரு கிளையை எடுத்து எப்படி நட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத இதில் காமிக்கிறோம். லேசாக ஒரு கையில் ஓட்டை பண்ணி அதை வச்சு நட்டு வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இதை வந்து ஒரு இருட்டான இடத்துல ஒரு வாரம் வைக்கணும். வச்சோம்னா இதே மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் உங்களுக்கு வரும். இது வந்து எளிமையான மெத்தடு தாங்க. இது ஒன்றும் பெரிய பிரம்ம வித்தையெல்லாம் கிடையாதுங்க. நீங்களே பண்ணலாம். அந்த வேர் இப்போ வந்து உள்ளே எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த வேர் இருக்கிற செடியை தூக்கி போட வேண்டாம். இது எங்கேயா நட்டு வச்சோம்னா அது சிறப்பாக வளருங்க. இது பாருங்கள் எவ்வளோ தூரம் வேர் வந்திருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தான வேர் வந்திருக்கு. ஆனால் இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம பயன்படுத்துகின்ற ஆர்கானிக் உரங்கள். ஆர்கானிக் உரங்கள் தாங்க செடிக்கு வளத்தை கொடுக்கும், செடியை கொத்து கொத்தாக காய்க்க வைக்கும். இப்போ இந்த உரம் நம்ம செடிக்கு ஊற்றுறதுல வந்து இந்த உரத்தை தாங்க ஊற்றணும். அப்படி என்னங்க உரம் அப்படிங்கிறீங்களா? அது வந்து பின்னாடி சொல்கிறோம். மொதல் இதை பாருங்கள். இது வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இதில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, வைட்டமின்ஸ் இருக்குது, எல்லா.
அந்த உருண்டை உருண்டையான மீல் மேக்கரை போட்டாங்க. அந்த மீல் மேக்கரை சுடு தண்ணியில் வச்சு தான் அதை போடுவாங்க. அந்த மீல் மேக்கரை எடுத்த பின்னாடி அந்த தண்ணி தாங்க இது. இதில் நம்ம என்ன செய்யணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி செடிக்கு ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா அந்த செடிக்கு ஃபுல்லாக ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டாலே அந்த செடியானது வந்துடும். இந்த மீல் மேக்கரில் நைட்ரஜன், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள்லாம் ரொம்ப இருக்குது. அதனால் இந்த மீல் மேக்கர் தண்ணியை நம்ம செடிக்கு நல்லா பயன்படுத்தலாம். இப்போ உங்கள் இந்த செடியை வந்து நான் எடுத்து வச்ச செடியை நம்ம பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் வேர். இப்போ அந்த மீல் மேக்கர் தண்ணியை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த அளவு ஊற்றுங்க. இந்த செடி இருக்கா, ஒரு கப்பு ஊற்றுங்க போதும். அதே மாதிரி எல்லா செடிக்கும் இதே மாதிரி ஊற்றுங்க. இந்த மீல் மேக்கர் ஊற்றும் போது இதில் இருக்கிற சத்துக்கள்னால அந்த செடிகளானது சிறப்பாக வளரும். என்ன சார் இது மீல் மேக்கரில் சார் அவ்வளோ சத்து அதில் இருக்குது சார், நீங்கள் ஊற்றி பாருங்கள். ஊற்றி பார்த்து எங்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி கொத்து கொத்தாக செடிகள் பூக்கும். இந்த மீல் மேக்கரை வந்து எப்படி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிற video வை அடுத்து கொடுக்குறோம் பாருங்கள்.
இதுதாங்க மீல் மேக்கர். இது சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இது ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மீல் மேக்கரை பிழிஞ்சு இதெல்லாம் எடுத்துக்கணும். இதில் சத்துக்கள் இதில் இறங்கி இருக்கும். இந்த சத்துக்கள் தாங்க நம்ம செடிக்கு தேவையானது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் நிறைஞ்சது இது. இதில் அயன் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, வைட்டமின்ஸ் இருக்குது, எல்லா சத்துக்களும் இருக்குது. என்ன சத்து இதில் இல்லை? செடிக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு உரத்தை போடும்போது ஒவ்வொரு சத்து கிடைக்கும். ஆனால் அந்த மீல் மேக்கரில் எல்லா சத்தும் இருக்குது. நீங்களும் இந்த மீல் மேக்கரை தண்ணீரை பயன்படுத்துங்க. செடிக்கு ஊற்றி பாருங்கள். அப்புறம் பாருங்கள், செடிகள் கொத்து கொத்தாக பூக்கும், பூக்காத பூக்கள் பூக்கும், காய்க்காத செடி காய்க்கும், காய்ந்த செடி முளைக்கும். இத்தனையாக மாயாஜாலம் நிறைந்ததுன்னா இந்த மீல் மேக்கர் தண்ணி. இதை பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவீங்க.
இந்த மீல் மேக்கர் video வை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை எப்படி நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதை மாடி கொண்டு வந்து செடிக்கு எப்படி படுத்தணும், செடிக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த மீல் மேக்கர் பற்றிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சதா கார்டனுக்கு அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. இது மாதிரி செய்யும் பொழுது நாங்கள் அடுத்த லெவலுக்கு போவோம். உங்களுக்கு புதிய புதிய பதிவுகளை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம். இதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Satha garden, thank you.
Hello sir, வணக்கம். மீல் மேக்கர் பற்றிய பதிவை இன்றைக்கி உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த மீல் மேக்கர் பற்றிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கிறோம் நம்புகிறோம். மீல் மேக்கர் பற்றிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவு தான் எங்களுக்கு சிறந்தது. இதே எங்களுடைய சேனல் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு இது வழிவகுக்கும். உங்களுடைய அன்பான ஆதரவோடு நாங்கள் 2000 சப்ஸ்கிரைபரை நோக்கி போயிட்டுருக்கோம். நீங்கள் எங்களுக்கு அதிகளவு சப்ஸ்கிரைபர் கொடுப்பீங்க நம்புகிறோம். Thank you, thank you.